இரத்த அழுத்தம் மிக குறைவாக உள்ளதா? இந்த உணவுகளுடன் இயற்கையாகவே அதை உயர்த்தலாம். குறைந்த இரத்த அழுத்தத்திற்கான உணவுகள். குறைந்த இரத்த அழுத்தத்தின் பின்னால் பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் சில உணவு மாற்றங்களுடன் குறைந்த இரத்த அழுத்தத்தை எதிர்த்து போராடலாம். உங்கள் உணவில் நீங்கள் சேர்க்கக்கூடிய சில உணவுகள் இங்கே. இரத்த அழுத்தம் மிக குறைவாக இருக்கும் போது ஹைப்போடென்ஷன் என்பது ஒரு நிலை. இரத்த சோகை குறைந்த இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தும். இரத்த அழுத்தத்தை இயற்கையாக உயர்த்த உதவும் உணவுகளை அறிந்து கொள்ளுங்கள். உயர் இரத்த அழுத்தம் ஒரு பொதுவான உடல்நல பிரச்சனையாகும். இதேபோல் பலர் ஹைப்போடென்ஷனை அனுபவிக்கிறார்கள். இது இரத்த அழுத்த எண்ணிக்கை இயல்பை விட குறைவாக இருக்கும் ஒரு நிலை. குறைந்த இரத்த அழுத்தம் மங்கலான பார்வை, தலை சுற்றல், குமட்டல், வாந்தி, மயக்கம், செரிமான சிக்கல், பலவீனம் போன்ற சில அறிகுறிகளை காட்டலாம். இரத்த சோகை நீரிழப்பு, குறைந்த கலோரிகளின் நுகர்வு, குறைந்த இரத்த சர்க்கரை அளவு, சில மருந்துகள், மன அழுத்தம் என குறைந்த இரத்த அழுத்தத்திற்கு பின்னால் பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். உயர் இரத்த அழுத்தத்தை போலவே உணவு மற்றும் வாழ்க்கை முறையிலும் எளிய மாற்றங்களுடன் நீங்கள் குறைந்த இரத்த அழுத்தத்தை எதிர்த்து போராடலாம். குறைந்த இரத்த அழுத்தத்தை எதிர்த்து போராட உங்கள் உணவில் சேர்க்கக்கூடிய சில உணவுகள் இங்கே. இயற்கையாகவே குறைந்த இரத்த அழுத்தத்தை எதிர்த்து போராடும் உணவுகள். அதிகதிரவங்கள். நீரேற்றத்துடன் இருப்பது உங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவும். நீரிழப்பு இரத்தத்தின் அளவை குறைத்து இரத்த அழுத்தத்தை குறைக்கும். இளநீர், மோர், பழச்சாறுகள் மற்றும் பலவற்றையும் சேர்த்து நீங்கள் நாள் முழுவதும் ஏராளமான தண்ணீரை குடிக்க வேண்டும். உப்பு. உப்பான உணவு இரத்த அழுத்தத்தை உயர்த்தும். உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் உப்பு உட்கொள்ளலை குறைக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். குறைந்த இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் தங்கள் இரத்த அழுத்த எண்ணிக்கையை உயர்த்த அதிக உப்பு சேர்க்கலாம். அதிக உப்பு உள்ள ஆலிவ், பாலாடை கட்டி, கேனில் அடைக்கப்பட்ட பொருட்களை நீங்கள் முயற்சி செய்யலாம். Vitamin B vitamin B twelve அதிகம் உள்ள பொருட்கள். வைட்டமின் பி டுவெல் குறைபாடு இரத்த சோகையை ஏற்படுத்தும். இது குறைந்த இரத்த அழுத்தத்திற்கு மிகவும் பொதுவான காரணங்களில் ஒன்றாகும். அதிக வைட்டமின் பி டுவெல்லை சேர்ப்பது பல உடல்நல பிரச்சனைகள் மற்றும் குறைந்த இரத்த அழுத்தத்தை எதிர்த்து போராட உதவும். காஃபி. காஃபின் நுகர்வு குறைந்த இரத்த அழுத்தத்திலிருந்து உடனடி நிவாரணம் தரும். உங்கள் இரத்த அழுத்த எண்களை உயர்த்த நீங்கள் ஒரு கப் காபி தயாரிக்கலாம். ஆனால் அதிகப்படியான காஃபின் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கலாம். காஃபின் அதிகமாக உட்கொள்வதை தவிர்க்கவும். சிறிய உணவை அடிக்கடி சாப்பிடுங்கள். மிக குறைந்த கலோரிகளை உட்கொள்வதும் குறைந்த இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தும். பெரிய உணவு ஜீரணிக்க கடினமாக இருக்கும் மற்றும் இரத்த அழுத்தத்தில் கடுமையான வீழ்ச்சியை ஏற்படுத்தும். சிறிய ஆரோக்கியமான உணவை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். இது உடல் எடையை எதிர்த்து போராட உதவும்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.